நல்லா வேலைக்கு போய் பெத்தவங்களுக்கு உட்கார வச்சு சோறு போட வேண்டிய வயசுல வெக்கமால அம்மாட்டேருந்து காசு வாங்கி குடிக்கிறதுக்கு பண்ணுவியான்மா?
பண்ண மாட்டேன்.
நெக்ஸ்ட் டைம் நான் உன்னை பார்க்கும்போது நல்லபடியா வேலைக்கு போய் நல்லபடியா சம்பாதிச்சு அம்மா பார்த்துக்கணும், புரியுதா?
சரி மேடம் சொல்லு.
உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்காதே. இதெல்லாம் இருக்கும். இவங்க திருந்துவாங்களா? 53 வயசு. உங்க அப்பாவுக்கு எத்தனை வயசு? 35 வயசா உங்களுக்கு?
யாரு? 46.
இவங்களை விட பெரியவங்களா நீங்க?
ஆமாம்.
அதுதான் பிரச்சனை உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. சரி, இப்போ இவங்க ரெண்டு பேரும் திருந்துவாங்கன்னு நினைக்கிற? அவங்க அப்படிதான் இருக்க போறாங்க, இவங்க இப்படிதான் இருக்க போறாங்க. உன் வாழ்க்கையை நீ சீர் பண்ணிக்கணுமா வேண்டாமா?
ஆமாம்,
நீ நல்லா வாழணுமா இல்லை இப்படிதான் வாழணுமா?
நல்லா வாழணும்.
நல்லா வாழறதுக்கு என்ன பண்ணணும்? உழைக்கணும். பண்ணுவியா?
ம் ம்
ஒரு பிளான் போட்டுக்கோ. 5 வருஷத்துல நான் இது சாதிக்க போறேன், நான் வந்து வேலைக்கு போக போறேன், 5 வருஷத்துல 10 லட்சம் ரூபா பேங்க்ல அக்கௌண்ட்ல சேர்த்து வைக்க போறேன், நான் வீடு வாங்க போறேன்.
ம் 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 ம்
இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோ, அதை நோக்கி போ.
ம்
ஒரு குறிக்கோள் இருக்கணும்ப்பா லைஃப்ல.
ம்.
வாழ்க்கை நல்லபடியாக அமைச்சுக்கோ.